குகை மாதிரி இப்படி போகும்.
ஆ.
அங்கே போய் தவத்திலே இருக்கிறது. இப்படி இருந்த வகையில் இங்கே இறந்துட்டார்.
ஆ.
பார்க்குறது குடஞ்சது மாதிரி தான் இருக்கும். ஒரே பாறை தான்.
ஆ.
இன்றைக்கி நம்ம narthamalai தான் இருக்கோம். நம்ம narthamalai ஏற்கனவே வந்து ஒரு வீடியோ வந்து போட்டிருப்போம். அதாவது நம்ம விஜய் சோழீஸ்வரர் கோயில், அது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்க சுனைலிங்கம், இதெல்லாம் வந்து நம்ம வந்து பார்த்துருப்போம். அந்த கோயில் பக்கத்துலேயே வந்து ஒரு தர்காவும் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஸோ நம்ம தனியாக ஒரு வீடியோவும் போடுறோம்னு சொல்லியிருந்தோம். அதுக்கான வீடியோ தான் இது. அங்கே வந்து ஒரு சுவாரஸ்யமான விஷயம் நடந்துச்சு. ஸோ அதுக்காக தான் அந்த செப்பரேட்டான வீடியோவே. இந்த தர்காவுக்கு நீங்கள் போகணும் அப்படின்னா நீங்கள் வந்து விஜய் சோழீஸ்வரர் கோயிலேருந்து ரைட் சைட்லேருந்து ஒரு முள் புதர் மாதிரியான இடம் இருக்கும். அது வழியாக நம்ம வந்து கொஞ்சம் தூரம் அப்படி ஏறி இறங்கினா போதும், நம்ம வந்து தர்கா வந்து பார்க்கலாம். அங்கே இருக்கக்கூடிய முள் புதரை தாண்டினோம் அப்படின்னா நமக்கு வந்து இந்த மாதிரி மலை கொண்டு இருக்கும். ஸோ இந்த மலை அடிவாரத்தில் தான் பார்த்தீங்கன்னா வந்து இந்த தர்கா வந்து அமைஞ்சிருக்கு. நம்ம அங்கே போயிருந்தப்ப கோயிலாக இருக்கட்டும் இல்லை வந்து தர்காவாக இருக்கட்டும், அங்கே வந்து ஆள் நடமாட்டம் வந்து ரொம்பவே கம்மியாக இருந்துச்சு. ரொம்பவே பீஸ்ஃபுல்லாகவும் இருந்துச்சு. இந்த இடத்துக்கு வரும்போது எனக்கு ஒரு இஷ்யூ தோணுச்சு. நம்ம சமீபமாக நடந்த இஷ்யூ தான். நம்ம வந்து மலையில் வந்து பார்த்தீங்கன்னா கோயில், தர்கா இந்த மாதிரி இடங்கள் இருக்குது. அதை வச்சு சர்ச்சையை வந்து கிளப்பிக்கிட்டு இருந்தாங்க. எவ்வளோ ஒற்றுமையாக வந்து மக்கள் வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதுக்கு நார்த்தாமலையும் வந்து ஒரு சான்று தான். ஃபர்ஸ்ட் இந்த இடத்துக்கு போனது வந்து ரொம்பவே அமைதியாக இருந்துச்சு. யாருமே இல்லாத மாதிரி இருந்துச்சு குரங்குகளை தவிர. அப்படியே கொஞ்சம் தூரம் அங்கக்குள்ளே நம்ம வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணிக்கிட்டு இருக்கையில அந்த தர்காவில் வந்து செவத்துல வந்து பார்த்தீங்கன்னா நிர்வாகிகளோட நேம்லாம் இருந்துச்சு. அது பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா வந்து கருப்பையா அப்படிங்கிற பேர் போட்டு ஒரு ஃபோன் நம்பருமே போட்டிருந்துச்சு. இதையே நான் குறிப்பிட்டு சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த தர்காவோட பாதுகாவலரே வந்து அந்த கருப்பையா தான். இந்த மாதிரி பேரை வந்து அந்த போர்டில் பார்த்தோன்னே சரி இவரும் வந்து பாதுகாவலராக இருக்கார், இவரை பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் வந்து நினச்சோம் ஆரம்பத்தில். அங்கே உள்ள தர்காவுமே வந்து பார்த்திங்கன்னா திறந்துருந்துச்சு, கேட் திறந்துச்சு. அங்கே வந்து ஒரு வயசானவர் இருந்தார். அவர்கிட்ட நாங்கள் வந்து பேசவுமே செஞ்சோம். பேசும்போது தான் எங்களுக்கே தெரியும் அவர் தான் வந்து கருப்பையா அப்படின்னு. இவர் சொல்லும்போது இவரோட அப்பாவுக்கு அடுத்து இவர் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து இந்த தர்காவோட பாதுகாவலராக வந்து இருக்கார். இந்த பணிக்காக சம்பளமோ வேறு ஊதியமோ வேறு எதுவும் வாங்குறது இல்லை அப்படிங்கிறத சொல்லியிருந்தார். இதை வந்து ஒரு சேவையாகவே இவங்க வந்து செய்கிறதா வந்து சொல்லியிருந்தாங்க.
அப்படி ஒரு குகை மாதிரி இப்படி போகும்.
ஆ.
அங்கே போய் தவத்திலே இருக்கிறது.
ஆ.
சாயந்தரம் ஆச்சுன்னா அங்கே வந்துடுறது.
ஆ.
இப்படி இருந்த வகையில் இங்கே இறந்துட்டார்.
ஆ.
இங்கே இறந்தோடனே எல்லாம் மண்ணாக தான் கிடந்துச்சு. இது மேலே மலை, இதெல்லாம் திறந்த வழியாக கிடந்தாங்க.
ஆ. ஆ.
அடப்பு போட்டோடனே குடஞ்சது மாதிரி தெரியும். ஒன்றே அடி சுவர்.
ஆ.
இந்த பக்கமெல்லாம் கொஞ்சம் கூட கூட அந்த கல் எந்த அளவுக்கு இருந்துச்சு அந்த அளவுக்கு சுவர் எடுத்து பார்க்குறது குடஞ்சது மாதிரி தான் இருக்கும்.
ஆ. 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 ஆ.
அப்புறம் இங்கேயே அடக்கம் பண்ணிட்டாங்க.
ஆ. அது சரி.
இது தனி பாறை, ஒரே பாறை தான்.
ஆ. ஆ.
முந்தா நாள் தான் எல்லாம் வெள்ளையெல்லாம் அடித்தோம்.
ஆ.
நாங்கள் கீழே கொஞ்சம் தளம் போட்டோம்.
ஆ.
உங்கள் பேருங்க ஐயா?
உங்கள் பேர்?
கருப்பையா.
இந்த இங்கே போட்டிருக்கேன் ஃபோன் நம்பர், அது உங்கதா?
ஆ, ஃபோன் நம்பர் நம்ம இல்லைன்னா ஃபோன் அடித்தா வந்துடுவேன்.
சரி. ஆ. வந்துடுவாங்க. சரி சரி.
இந்த மாதிரி விஷயங்களை பார்க்குறதுக்கு வந்து ரொம்பவே மனசுக்கு சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருந்துச்சு. narthamalai ஒரு அழகான அமைதியான இடம் மட்டும் இல்லாமல் ஒரு ஹிஸ்டாரிக்கல் பிளேஸ் கூட. கண்டிப்பாக டைம் கிடைச்சா வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி வரலாற்று சிறப்பு மிக்க நிறைய இடங்களுக்கு நம்ம போக போகிறோம். கண்டிப்பாக வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு சூப்பரான தகவலோடு சந்திப்போம்.